ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். தேவகுல மனிதகுல பரஸ்பர சகாயம் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. நம்முடைய மதத்தில் பல யஜ்ஞங்கள் செய்து தேவர்களை பிரீத்தி செய்வித்து ஈஸ்வரானுகிரகத்திற்கு பாத்திரமாவதை சொல்லியிருக்கிறது. தேவர்கள்தான் லோகத்தில் மழை பெய்விக்கிறார்கள், மனுஷர்களுக்கு தனதானியங்களை ஆரோக்கிய ஐஸ்வர்யங்களை தருகிறார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்கு மனுஷர்கள் யாகம் பண்ணி ஆகுதி கொடுத்து ஆகாரம் போட வேண்டும் என்று சொன்னால், நம்மையெல்லாம் அன்னவஸ்திரம் தந்து ரட்சிக்கிற அத்தனை சக்தி படைத்த தேவர்களுக்கு நாம் எதற்கு சாப்பாடு போட வேண்டும்? அவர்களே தங்கள் ஆகாரத்தை கவனித்துக் கொள்ள மாட்டார்களா என்று தோன்றுகிறது. எதற்காக பரஸ்பரம் பாவயந்தக என்று பகவான் சொன்னார்? அவர்களை பெரியவர்களாக வைத்து நாம் பூஜிக்க வேண்டும் என்றால் சரி, அவர்களை நமஸ்காரம் பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், அதிலேயே அவர்கள் பிரீத்தி அடைந்து அனுகிரகம் செய்யட்டுமே. இப்படி இல்லாமல் நம்மையும் கொஞ்சம் அவர்களுக்கு சமதையாகவே உயர்த்துகிற மாதிரி, ஈக்குவல் ஃபுட்டிங்கில் கொடுத்த மாதிரி நீங்கள் அவர்களை பாவியுங்கள், அவர்கள் உங்களை பாவிக்கட்டும். நீங்கள் அவர்களுக்கு யாகத்தால் சாப்பாடு போடுங்கள், அவர்கள் உங்களுக்கு மழையால் சாப்பாடு போடட்டும் என்று சொன்னால் எப்படி? இப்படி கேள்விகள் தோன்றுகின்றன. இதை பற்றி நினைக்கிற போது எனக்கு தேவலோகம் இங்கிலாந்து மாதிரி, தேவர்கள் இங்கிலீஷ்காரர்கள் மாதிரி என்று தோன்றுகிறது. இங்கிலீஷ் தேசத்தில் வயல் உண்டா? தானிய வளம் உண்டா? கிடையாது. பின்னே அவர்கள் லோகத்திலேயே கொடிகட்டி பறந்தார்களே, எங்கள் ராஜ்யத்தில் சூரியனே அஸ்தமிப்பதில்லை என்றார்களே, இத்தனை ஆதிக்கம் அவர்களுக்கு எப்படி வந்தது? இங்கிலாந்து தேசத்திலே சாப்பாட்டு வசதி இல்லை. சரி, அங்கே வேற என்ன இருக்கிறது என்று பார்த்தால் ஒரே நிலக்கரி சாக்கு கட்டி தான். கண்ணங்கரேல் என்று நிலக்கரி, வெள்ளை வெளையர் என்று சாக்கு கட்டி, இந்த இரண்டும் தான் அந்த தேசத்தில் முக்கியமாக இருக்கின்றன. இவற்றை அவர்கள் சாப்பிட முடியாது. சாப்பிடக்கூடிய தானியங்களை நிறைய விளைவிக்கிற தேசங்களிலே பெரிய மிஷின்களை வைத்து ஃபேக்டரிகளை ஏற்படுத்த வேண்டுமானால் அதற்கு நிலக்கரியும் சாக்கு கட்டியும் தான் வேண்டியிருக்கிறது. நிலக்கரி இண்டஸ்ட்ரிகளுக்கு அவசியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். பிற்பாடுதான் பெட்ரோல், எலக்ட்ரிக் பவர், இப்போது அட்டாமிக் பவர் முதலியன வந்திருக்கின்றன. நிலக்கரியின் அளவுக்கு இல்லாவிட்டாலும் சிமெண்ட் முதலான பல தொழில்களுக்கு சாக்கு கட்டி தேவைப்படுகிறது. இதனால் வெள்ளைக்காரர்கள் பெரிய யுக்தி செய்தார்கள். மிஷின்களை வைத்து செய்கிற ஆலை தொழில்களில் மற்ற தேசங்களையும் இழுத்து விட்டுவிட்டு தங்களுடைய கறிக்கட்டியையும் வெள்ளைக்கட்டியையும் அங்கெல்லாம் விலை போகும்படியாக வியாபார சாமர்த்தியம் செய்தார்கள். விலையாக தானியம், தனம் பருத்தி என்றிப்படி எல்லாவற்றையும் யதேஷ்டமாக பெற்றார்கள். தேசம் தேசமாக தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்து விட்டார்கள். தேவலோகத்தில் வயல் கிடையாது. தேவர்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை. துர்பிஷம் தேவலோகேஷு மனூனாம் உதகம் கிருஹே என்று வேதத்திலேயே தைத்திரிய ஆரணிக முதல் பிரஷ்னத்திலேயே சொல்லி இருக்கிறது. மேல்மட்டத்தில் இருக்கிற மேகங்கள் மழையாக பூமியில் பெய்து பூலோகத்தில்தான் ஜலம், ஆறு, ஏரி, கிணறு என்று எடுத்து பிரயோஜனப்படுத்தி கொள்ளும்படி இருக்கிறது. உதகம் அதாவது ஜலம் நம் லோகத்து மனுஷனின் கிரகத்தில்தான் உண்டு. ஜலத்தை கொண்டு பயிர் பண்ணி சுபீக்ஷம் அடைவது பூலோகத்தில்தான். வயல் இல்லாத தேவலோகத்தில் துர்பிஷம்தான். இப்படி இந்த வேதவாக்கியம் சொல்கிறது. ஆனால் மேலே இருக்கிற மேகம் நமக்கு ஜலமாக வர வேண்டுமானால் அது தேவர்களின் அனுகிரகத்தாலேயே நடக்கும். நாம் யஜ்ஞம் செய்தால்தான் அவர்கள் அந்த அனுகிரகத்தை செய்வார்கள். இல்லாவிட்டால் மழை பெய்யாது, பஞ்சம்தான் வரும். பூமியில் பெய்யாமல் சமுத்திரத்திலேயே எல்லா மழையும் பெய்துவிடும். அல்லது பயிரெல்லாம் அழுகி அடித்து கொண்டு போகும்படி பேய் மழையாக பெய்யும். ஒன்று அதிவிருஷ்டி, அளவுக்கு மீறி பெய்து வெள்ளத்தில் பயிர் நாசமாவது. இன்னொன்று அனாவிருஷ்டி, மழையே பெய்யாமல் பஞ்சம் ஏற்படுவது. இந்த இரண்டும் ஏற்படாமல் சுபீட்சத்துக்கு உரிய மழையை அளவாக அனுப்பி வைக்கிற சக்தி தேவலோகவாசிகளுக்கே இருக்கிறது. இங்கிலீஷ் தேசத்தில் வயல் இல்லாவிட்டாலும் நிலக்கரி இருப்பது போல் தேவர்களிடம் தாங்களே பயிர் பண்ணிக்கொள்ள முடியாவிட்டாலும் அனுக்கிரக சக்தி என்கிற சரக்கு இருக்கிறது. அந்த அனுக்கிரக சக்தியை வைத்துக்கொண்டு அவர்கள் சாப்பிட்டு கொள்ள முடியாது. ஆனால் நம் சாப்பாட்டுக்கு வேண்டிய மழையை அனுப்ப முடியும். அவர்களுக்கு இப்படிப்பட்ட அனுக்கிரக சக்தியை நாமே வேத மந்திரங்களால் விருத்தி பண்ணுகிறோம். அந்த மந்திரங்களோடு செய்கிற ஹோமம் அவர்களுக்கு ஆகாரமாகிறது. நம்மூரில் பருத்தி விளைகிறது. இங்கே நூற்பு ஆலைகள் விருத்தியாகாத போது நம்மூர் பருத்தியை வெள்ளைக்காரன் லங்காஷயருக்கு எடுத்துக்கொண்டு போய் நைஸ் துணியாக்கி நம் தலையிலேயே 4 மடங்கு விலை வைத்து கட்டினான். தேவர்கள் நம் லோகத்து சமுத்திரத்திலிருந்து ஆவியாகி மேலே போகிற மேகத்தையே தான் நமக்கு மழையாக திருப்பி அனுப்புகிறார்கள். ஆனால் வெள்ளைக்காரன் செய்த மாதிரி கொள்ளை லாபம் அடிக்காமல் நாம் அதற்கு செய்வதற்கு அதிகமாகவே திருப்பி அனுகிரகம் பண்ணுவார்கள். ஆனாலும் நாம் அவர்களுக்கு கொடுத்தால்தான் திரும்ப 4 மடங்காக நமக்கு நல்லது செய்வார்கள். நம்மை விட அவர்களுக்கு கொடுத்தால்தான் திரும்ப 4 மடங்காக நமக்கு நல்லது செய்வார்கள். நம்மை விட அவர்களுக்கு சக்தி அதிகம். ஆனாலும் பகவான் யஜ்ஞ கர்மானுஷ்டானத்தை நமக்கே கொடுத்து நாம் செய்கிற கர்ம அனுஷ்டானத்தினாலேயே அவர்கள் திருப்திப்படும்படியாக வைத்து நம்மையும் அவர்களுடைய ஸ்தானத்துக்கு உயர்த்தி விட்டது போல வைத்திருக்கிறார். அதனால்தான் பரஸ்பரம் பாவயந்த என்று தட்டி கொடுத்து பேசுகிறார். இத்துடன் தேவகுல மனிதகுல பரஸ்பர சகாயம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.